ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சரி, இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இப்போது சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்கா நாய்க்கடியினால் நிறைய விஷயங்கள் வருது. அதாவது வந்து நிறைய இஷ்யூஸும் ஆகுது, பெரிய அளவில் உயிர் சேதமும் நிறைய நடந்துட்டு இருக்கு. அது எதனால் அப்படின்னாக்கா, நம்ம நாய்க்கு வந்து பேர் வைக்கிறோம், சோறு வைக்கிறோம், ஓகே ரைட். ஆனால் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்கிறோமா? கண்டிப்பாக கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து நான் வீட்டில் தானே வளர்க்குறேன், அது வந்து நான் சொன்னால் என் பேச்சை கேட்கும் அப்படின்ற அந்த ஒரு மென்டாலிட்டியில் தான் இருக்காங்க. இருந்தாலுமே கூட நமக்கு எப்படி கொரோனா வரும்போது வந்து நம்ம வந்து டைரெக்டாக நம்ம அவங்களோட நம்ம கான்டாக்டில் இல்லைனாலும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து கொரோனா ஸ்ப்ரெட் ஆச்சு இல்லைங்களா, ஊரே அடங்குச்சு. அது மாதிரி தான் இவங்களுக்குள்ள ஏதோ வந்து ஒரு விஷயம் நடக்குதா என் மனசு தோணுது. ஏன்னா நல்லா இருக்குனாங்க கூட திடீர்னு அதுங்களுக்கு வெறி பிடிச்சது, அது எப்படின்னு தெரியல. ஸோ இது எதனாலன்றதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதை விட நம்ம என்ன செய்யணுன்றதை பற்றி மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சரி, நீ செஞ்சிருக்கியா அப்படின்னு உடனே ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ல கேட்பாங்க. நான் செஞ்சதுனால தான் நான் வந்து இப்போ வீடியோ போடுறேன். ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே நான் வந்து வேக்சின் போட்ட அந்த வீடியோ ஷார்ட்ஸ் நான் போட்டுட்டேன். இப்போ தான் வந்து அவனோட lincense எல்லாமே டவுன்லோட் பண்ணி நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ பக்காவாக ப்ரூஃபோட தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். சரி, நான் என்ன பண்ணணும்னாக்கா, இப்போது மாநகராட்சி வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டு நாய்களுக்கு வந்து லைசன்ஸு, இந்த microchip, அப்புறம் வந்துட்டு வேக்சின் இது கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா 5000 ரூபா ஃபைனுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வேக்சின் வந்து ரொம்ப காஸ்ட் ஆகுமா, இந்த microchip வந்து ரொம்ப விலையாகுமானா ஒன்றுமே இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குறாங்க. நீங்கள் அரசாங்க ஆஸ்பத்திரி, மாநகராட்சி ஆஸ்பத்திரி, ஈவன் ப்ளூ கிராஸில் கூட உங்களுக்கு lincense வந்து அவங்களே அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. வேக்சின் ஃப்ரீ, மைக்ரோ சிப்பும் ஃப்ரீ. இதே நீங்கள் தனியாரில் போய் போட்டிங்கனாக்கா ஏகப்பட்ட காசு ஆகும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இவங்களை கூட்டிகிட்டு போய் அந்த என்னென்ன வேக்சின் போடுறதுமோ அது போட்டுடுங்க. முக்கியமாக lincense அப்ளை பண்ணி வாங்குங்க, அதுதான் பெரிய விஷயம். நமக்கு எப்படி ஆதார் கார்டு முக்கியமோ அதே மாதிரி இப்போ இவங்களுக்கு வந்து lincense வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் நாய்களை வந்து நீங்கள் வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறீங்கனாலும் ஏதாவது ஒரு விஷயம்னாலும் நீங்கள் lincense வாங்கி இருந்தீங்கனாக்கா பிரச்சனையில் மாட்ட மாட்டீங்க. இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனையில் மாட்டுவீங்க. ஸோ நம்ம இதெல்லாம் நம்ம நாய்களுக்கு வந்து நம்ம வந்து இது கண்டிப்பாக நம்ம செய்யணும். இந்த மைக்ரோ சிப்னால உங்களுக்கு பாதிப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது சும்மா ஒரு அரிசி அளவு தான், ஒரு இன்ஜெக்ட் மாதிரி தான் பண்ணுறாங்க. அதோட ஷோல்டரில் வந்து போடுறாங்க. அதனால எந்த பாதிப்பும் இல்லை. எங்கள் வைராக்கு போட்டு கிட்டத்தட்ட 2 to 3 weeks மேலே ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா இருக்கும். அவனுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வரல, எதுவுமே இல்லை, ரொம்ப ஆக்டிவாகவே இருக்கான். ஸோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய டேட்டாஸ் வந்து அந்த மைக்ரோ சிப்பில் இருக்கும். ஏன்னா நாய்க்கு வந்து நம்ம எப்போ வேக்சின் போட்டோம், ஓனர் யார், நம்ம வீட்டு அட்ரஸ், ஃபோன் அட்ரஸ் எல்லாமே அதில் இருக்கும். இன்கேஸ் நாய் தொலைஞ்சிருச்சு, இல்லை நம்ம வந்து நாய் வந்து தவறுதலாக எங்கேயோ போயிடுச்சுன்னா யாராவது கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னா கூட அந்த நாயோடைய சிப்பு வச்சு நமக்கு வந்து நாய் எங்கே இருக்குன்றது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ யாரோ கையில் மாட்டுது, அவங்களுக்கு வந்து எப்படி அதோட ஓனரை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது இல்லையா? இப்போ அதெல்லாம் ரொம்பவே சுலபமாயிடும். இன்கேஸ் நீங்கள் வந்து வேக்சின் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் சொன்னாலுமே கூட அது இருக்கா இல்லையான்றதும் அதில் வந்து ரெக்கார்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் இது எல்லாமே பக்காவாக நம்ம லீகலாக பண்ணிட்டோம்னா நம்ம செல்லக்குட்டிங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்க நம்மளை நம்பி இருக்குது. நம்ம அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது நம்ம செய்யணும் இல்லையா? ஸோ மறக்காமல் நீங்கள் microchip, vaccine, lincense இதுதான் மெயின். இது கண்டிப்பாக இந்த மூணுமே இப்போ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும். தயவு செஞ்சு போய் இதை உடனடியாக நீங்கள் இதை செஞ்சுருங்க. முக்கியமான ஒரு விஷயம், இது நாய்களுக்கு மட்டுமான்னு கேட்டால் கிடையாதுங்க. பூனைகளுக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வேக்சின் போட்டாகணும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, இப்போ ட்ரெயினில் உங்கள் நாயை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னாக்கா இந்த சர்டிஃபிகேட் கட்டாயம் தேவைப்படுது. ஸோ தயவு செஞ்சு உடனே அப்ளை பண்ணி லைசன்ஸ் வாங்குங்க, தடுப்பூசி போடுங்க, அப்புறம் microchip போட்டுடுங்க. செஞ்சு இந்த வீடியோஸை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க இதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.